ஹலோ, என் பேர் BommuLakshmi. Ninety M L என்னோடய ஃபர்ஸ்ட் ஃபிலிம். இதுக்கு முன்னாடி நான் எந்த படம் போ நடிக்க ட்ரை பண்ணல, பண் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் பெருசாக எதுவும் கிடைக்கல. அண்ட் இது இந்த படம் வந்து என்னோடய டாக்டர் மூலியம், டென்டிஸ்ட் மூலியமாக எனக்கு கிடச்சிது. அவர் இந்த மாதிரி அனிதா உதீப் டைரக்டர் வந்து இப்போ ஒரு புது ஃப்ரெஷ் ஃபேஸ் தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி உங்கள் ஃபோட்டோஸ் அனுப்ப சொன்னாங்க. ஸோ நான் அனுப்பிச்சேன். அப்புறம் நான் மேம் உடனே கூப்பிட்டு ஓகே ஆஃபீஸ்க்கு வந்துருங்க. நான் அன்றைக்கே சேம் டேவே நான் அவங்க போய் மீட் பண்ணேன். நான் ஆக்சுவலி பாருன்ற ஒரு கேரக்டருக்கு தான் என்னை அவங்க செலக்ட் பண்ணான்னு, ஏன்னா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ரோலுக்கு தான் என்னை கூப்பிட்டாங்க. பட் அவங்களுக்கு என்னோடய லுக் வைஸ் அதெல்லாம் பார்த்த உடனே அவங்களுக்கு தாமரைன்ற கேரக்டருக்கு தான் நீ ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபிட் ஆவே. இது வரைக்கும் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி கேர்ள்ஸ் அவங்க வந்து ஆடிஷன் பண்ணியிருந்தாங்க அந்த ரோலுக்கு. அவங்களுக்கு யாருமே ஃபிட் ஆகலை, நான் தான் கரெக்டாக இருப்பேன்னு சொல்லி அவங்களுக்கு எனக்கு ஆஃபர் பண்ணாங்க. அப்படி தான் எனக்கு இந்த படம் கிடச்சிது. இந்த ஸ்கிரிப்டு அவங்க எனக்கு எல்லாமே சொன்னாங்க, இந்த மாதிரி தான் இருக்கும் ஓப்பனாக, லைக் இந்த மாதிரி இன்டிமேட் சீன் இருக்கும், ட்ரிங்கிங் சீன் இருக்கும், எல்லாமே எனக்கு ஓப்பனாக அவங்க சொன்னாங்க. எதுவுமே எனக்கு ஹைட் பண்ணல. அண்ட் எனக்கு இது பிடிச்சதா இருந்தது. ஏன்னா இது ஒரு புதுசாக தமிழ் சினிமாவுக்கு இருக்கும். தவிர இந்த படம் படத்துலேயே எனக்கு என் ரோல் ரொம்ப பிடிச்சிருந்தது, என் கேரக்டர். இதில் வந்து எனக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இமோஷன்ஸ் இருக்குது. லைக் ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, ஃபைட் பண்ணுற மாதிரி இருக்குது, ஃப்ரெண்ட்ஷிப், அந்த காமெடி எல்லாமே நிறைய இருக்குது. ஸோ இது வந்து என்னோடய ஃபஸ்ட் மூவிக்கே இவ்வளோ ஒரு போல்டான இது பண்ணுறதுக்கு எனக்கு I thought it'll be good. N friends எல்லோரும் பார்த்து, சில பேர் பார்க்காதவங்க கூட என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த படம் வந்து சூப்பராக இருக்குது, நீ ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன்னு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட என்னோடய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாம் எனக்கு நிறைய மெசேஜஸ் வந்திருக்கு, இந்த மாதிரி உங்கள் ரோல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நீங்கள் ஆக்டிங் வைஸ் எல்லாமே உங்கள் ஃபஸ்ட் படம் மாதிரியே இது தெரியலன்னு சொல்லி எனக்கு ஒரு நெகட்டிவ் இது கூட எனக்கு இது வரைக்கும் வரவே இல்லை. ஸோ அதனால ரெஸ்பான்ஸ் பார்த்தே எனக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்குது இந்த படம் பண்ணதுக்கு. சி இங்கே என்ன பார்த்தீங்கன்னா இது வந்து ஏன்னா இது ரொம்ப என்ன இது வரைக்கும் வர படங்கள் எல்லாமே ஆண்கள் குடிக்கிற மாதிரி, ஸ்மோக் பண்ணுற மாதிரி, டபுள் மீனிங் பேசுகிற மாதிரி இந்த மாதிரி நிறைய வந்திருக்கு. ஆனால் பெண்கள் இது பண்ணுறோம் பண்ணியிருக்காங்கன்றது தான் I think ரொம்ப தப்பாக சில பேருக்கு படுது. அதனால தான் அவங்க அந்த மாதிரி டெசிஷன் எடுக்கிறாங்க. பட் நாங்கள் எதுவுமே புதுசாக காட்டல, பெண்கள் பண்ணுறது தான் புதுசாக இருக்குது. ஸோ அதனால சில பேருக்கு அது தப்பாக தோணுறதுனால அவங்க அப்படி எடுத்துக்கலாம். பட் அதனால எனக்கு எனக்கு இந்த படம் பிடிச்சிருந்தது. நான் கூட தேட்டரில் போய் பார்க்கறச்சு, ரிலீஸ் ஆன பிறகு தான் நானும் பார்த்தேன் தேட்டரில் பார்க்கறச்சு. எனக்கு அந்த படம் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப இதை சீரியஸாக எடுத்துக்காம, இதனால கலாச்சாரம் கெட்டு போயிடும், இதனால மக்களுக்கு you know அவங்க அவங்களுக்கு Oviya இந்த மாதிரி நடித்தா அவங்க எல்லாம் சில்ட்ரன்லாம் கெட்டு போயிடுவாங்க, அதெல்லாம் நினைக்கிறதுலாம் ரொம்ப அப்படிலாம் நினைக்க வேண்டாம். இது ஒரு சின்ன லைட்டாக எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் எப்படி பசங்க படத்தை பார்த்து ஜாலியாக சிரிச்சுட்டு கை தட்டிட்டு வரீங்க ஒரு காமெடி ஃபிலிம், அந்த மாதிரி இதுவும் அப்படி லைட்டாக எடுத்துக்கலாம். அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
தமிழ் சினிமாலேயோ இல்லை எந்த ஹிந்தி படம் இருக்கட்டும், தெலுங்கு படம், இது ஃபஸ்ட் டைம் நாங்கள் தான் இந்த மாதிரி பண்ண மாதிரி பேசுகிறீங்க. இப்போ கூட தான் ரெண்டு மூணு ஏ படம் வந்து ரொம்ப ஹிட்டாகி ரொம்ப கலெக்ஷனாக இருக்குது. தவிர நீங்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் வந்து டேரக்டர் மேமை தான் கேள்வி கேட்கணும், ஏன் அவங்க இந்த மாதிரி டைலாக் வச்சாங்க. என்னோட ரோல் பற்றி கேட்டிங்கன்னா சொல்லுவேன், நான் ஏன் இப்படி பேசுனீங்கன்னு எனக்கு கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன் எப்படின்னு. பட் அவங்களோட ஏதோ அவங்களோட விஷன் இப்படி தான் இருந்திருக்கு, இந்த மாதிரி படம் எடுக்கணும், அவங்களுக்கு ஏதோ இந்த ஸ்கிரிப்டில் இன்ஸ்பயர் ஆகி அவங்க இதை எடுத்திருக்காங்க. நீங்கள் அந்த கேள்வி அவங்க கிட்ட தான் கேட்கணும். அண்ட் அப்படியே நீங்கள் வந்து எல்லோரும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாங்கன்னு சொன்னீங்கன்னா I think இந்த படம்னால இன்ஃப்ளூயன்ஸ் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இன்டர்நெட் இருக்குது, யார் வேணால் எங்கே எந்த சைட்க்கு வேணால் போகலாம், எந்த யூடியூப் வீடியோ வேணால் பார்க்கலாம். அது கெட்டு போகிறவங்க கெட்டு போய் தான் இருப்பாங்க. அது அவங்க எல்லாரும் அவங்களோட மைண்ட் செட்டில் தான் இருக்குது, எதை சீரியஸாக எடுத்துக்கணும், எதை சீரியஸாக எடுத்துக்கக்கூடாதுன்னு. இது இங்கே பாருங்க, பாசிட்டிவாக ஒன்று சொன்னால் அது மட்டும் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, நெகட்டிவாக சொன்னால் அது சில பேர் எடுத்துக்கிறாங்க, சில பேர் எடுத்துக்கிறது இல்லை. இது ஒருத்தர் ஒருத்தரோட மைண்ட் செட்டில் தான் இருக்குது. அவங்க கெட்டு போகணுன்னு அவங்க மனசில் இருந்துச்சுன்னா இதெல்லாம் நம்பி அவங்க அப்படி எடுத்துக்க வேணாம். நான் என்ன, நாங்கள்லாம் ஒரு ஆக்டிங் தான் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஒன்றும் இதை வந்து ஓ நாங்கள் படத்தில் குடிக்கிறதுனால எல்லோரும் குடிக்கணும்னு நாங்கள் சொல்ல வரல, நாங்கள் ஸ்மோக் பண்ணால் எல்லோரும் ஸ்மோக் பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்ல வரவே இல்லை. எதுவுமே நாங்கள் you know என்ன சொல்கிறது, இதெல்லாம் பண்ணுறோம் நீங்கள் எல்லோரும் பண்ணணும், நாங்கள் அந்த மாதிரி ஒரு மெசேஜ் கொடுக்க வரல. இது ஒரு commercial jolly film with A content இருக்குது, அவ்வளோதானே தவிர மக்களுக்காக எடுத்த படமும் அந்த மாதிரி கிடையாது இது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நம்பி இது மாதிரிலாம் பண்ணுங்க நாங்கள் யாருமே அப்படி சொல்லலை. ஸோ இதை அவங்கவுங்க எடுத்துக்கிறாங்க, இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாங்கன்னா அதுக்கு எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அது அவங்க அப்பா அம்மா தான் கண்டிக்கணும், அவங்க ஸ்கூலில் காலேஜில் தான் அவங்க சொல்லணும், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். உண்மையாக சொல்லணும்னா நான் நிறைய காமெடி படம் நிறைய பார்த்துருக்கேன். அதுதான் இந்த ஒரு அரசியல் படங்கள் கூட நிறைய பார்க்குறோம். அதனால யாருமே சீரியஸாக எடுத்துகிட்டு நாளைக்கே ஓ இவ்வளோ கரப்ஷன் இருக்குது பாலிட்டிக்ஸ்ன்னு சொல்லி எல்லாரும் அவங்க அதுக்காக ஏதாவது பண்ணுறாங்களா? யாரும் எதுவும் பண்ணுறாங்க, அவங்க லைஃப்பை பார்த்துட்டு அடுத்த நாளே காலேஜ் ஸ்கூலுன்னு போகிறாங்க. அதே மாதிரி இதையும் அப்படி ஜாலியாக எடுத்துகிட்டு போக வேண்டியது. நான் அப்படி தான், நான் நிறைய ஹாலிவுட் மூவி பாலிவுட் மூவி ஏதோ ஏதோ பார்க்குறேன். இந்த மாதிரி கேர்ள்ஸ் மூவின்றது தமிழ் நாட்டில் தான் ஃபர்ஸ்ட்டு, பாலிவுட்ல இந்த மாதிரி நிறைய படம் வந்திருக்கு. அதனால அதெல்லாம் எடுத்துகிட்டு நானும் நாளைக்கே அப்படி போய் குடிப்பேன், பாய்ஸோட சுற்றுவேன், அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணுறது இல்லை. சும்மா it's just role, அவ்வளோதான், அப்படி தான் எடுத்துக்கிறோம். ஒருத்தரோட ஆக்டிங்கை தான் நான் ரசிப்பேன் எப்பவுமே. ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பேய் படமாக நடித்தா கூட அந்த பேய் அவங்க எவ்வளோ நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்கன்றதை தான் நான் ரசிப்பேன். ஒரு ஹேண்டிகேப்பாக நடிக்கிறாங்க, ஏதோ நிறைய இது இது இருக்குது, ட்ரங்கடாக வராங்க, அந்த மாதிரி இருந்தால் கூட அவங்க எவ்வளோ நல்லா நடிச்சிருக்காங்கன்றதை தான் ரசிக்கணுமே தவிர அது அவங்க அவங்களே அப்படி நம்பக்கூடாது. அது ரொம்ப ஸ்டூபிட். ஒருத்தர் ரொம்ப நல்லா நடிச்சா கூட அவங்க நிஜமான லைஃப்பில் நல்லா வரும்னு நம்ம சொல்ல முடியாது. அதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
ஆமாம், எனக்கு எனக்கு எப்பவுமே ஒரு கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கணும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். இந்த ஸ்கிரிப்டுன்றது இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அஞ்சு பொண்ணுங்க இருக்காங்க, ஒரு ஃபீமேல் டேரக்டர், STR மியூசிக், இதெல்லாமே ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் எனக்கு தோணி தான் நான் இந்த படம் பண்ணேன். அண்ட் இது வரைக்கும் எனக்கு ஒரு நிறைய ஸ்கிரிப்ட் ஆக்சுவலி வர ஆரம்பிச்சிருக்கு. பட் நல்ல நல்லதாக இருக்கணும், இன்னும் லைக் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக I am waiting. Ah sure. அவங்களுக்கு நான் வந்து இந்த படம் ஷூட்டிங் அப்போவே அவரை மீட் பண்ணேன். அவர் வந்து சொன்னார், நான் கேட்டேன் உங்களுக்கு இந்த ஸ்கிரிப்ட் பிடிச்சிருக்கான்னு. அவர் சொன்ன ஸ்கிரிப்ட் ரொம்ப பிடிச்சனால தாங்க நான் பண்ணுறேன். பட் இது கண்டிப்பாக இதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இது எதர் எல்லோரும் ரொம்ப ரசித்து சூப்பராக ஹிட் ஆகும், இல்லாட்டி இது ஃப்ளாப் ஆகும். அது எப்படி அதுன்றது பார்த்து ரிலீஸ் ஆன பிறகு தான் ஜட்ஜ் பண்ண முடியும். அண்ட் அவர் ரொம்ப சொன்னது என்னென்னா, அவர் என்கிட்ட சொன்னார், நான் வந்து வெறும் ஆக்டர் கிடையாது, I'm a director and music director, and நான் பார்த்த உன் சீன்ஸ் வரைக்கும் நீ ரொம்ப நல்லா நடிச்சிருக்கேன்னு அப்போவே எனக்கு அப்ரிஷியேட் பண்ணார். ஸோ I'm அவர் சொன்ன மாதிரியே மக்களும் I think they இது வரைக்கும் என்னை எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. So I got good response and I am very happy. அது ஆக்சுவலி நிறைய கமெண்ட்ஸை படித்தேன், இந்த மாதிரி அவர் பீப் சாங் பண்ணதுக்கு எல்லாரும் இது பண்ணிங்க இந்த மாதிரி படம். பட் இந்த படத்தில் என்ன ஆக்சுவலி அந்த பீப் சாங் நான் கேட்கவே இல்லை, என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. பட் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்றது மட்டும்தான் எனக்கு தெரியும். அண்ட் மேபி இப்படி கூட இருக்கலாம், எனக்கு தோணுறது இந்த மாதிரி. இது வந்து என்ன என்ன காட்டியிருக்காங்கன்னா, கேர்ள் இது ஒன்றும் யாரும் திட்டி எடுக்கல, எந்த சாரி எந்த பசங்களும் திட்டி எடுக்கல, அந்த பொண்ணுங்களே அவங்க பாட்டா அவங்க ஜாலியாக அவங்க லைஃப்பில் என்ஜாய் பண்ணி எடுக்கிறாங்க. அதனால மேபி மாதர் சங்கமும் எதுவுமே ஆக்ஷன் எடுக்கல, அப்படி கூட இருக்கலாம். ஒருத்தருக்கு அகேன்ஸ்டாக பேசினா தானே எப்போவுமே இப்போ ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா யாராவது எதிர்ப்பு தெரி தெரிவிப்பாங்க. இது நாங்களே ஏதோ ஜாலியாக அவங்களுக்குள்ளேயே பேசி சிரிச்சுக்கிற விஷயங்கள் தானே. அப்படி பார்த்தீங்கன்னா அது நீங்கள் லைட்டாக எடுத்துக்கலாம். சக்ஸஸ் சக்ஸஸ் பார்ட்டி நாங்கள் இன்னும் வைக்கல. பட் எல்லா கேர்ள்ஸ்க்குமே ஆக்சுவலி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா எல்லாருக்குமே I think எனக்கு நல்ல குட் ரிவ்யூஸ் தான் வந்திருக்கு. ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டர் இருக்குது இந்த மூவியில், இன்க்ளூடிங் the boys. என்னோட கோஸ்டார் கூட அவருக்கு ரொம்ப ரெக்கக்னிஷன் கிடச்சிருக்கு, நிறைய அப்ரிசியேஷன் கிடச்சிருக்கு. அண்ட் ஓ நான் இன்னும் Oviya மீட் பண்ணல, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் மற்ற எல்லா பொண்ணுங்களும் எனக்கு சொன்னாங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல குட் ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் ஒரு சக்ஸஸ் பார்ட்டி வச்சிடலாம். சரி, இனி வரும் நல்ல மூவிஸ், நல்ல ரோல்ஸ்க்கு எனக்கு எப்பவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணும். And thank you so much. Ninety M L பார்க்காதவங்க போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க.
யூடியூப் ஆப்ல Maalaimalarனு டைப் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ண உடனே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Now instant அப்டேட்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.